Hi viewers, welcome to VK Construction. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு வந்து பார்த்திங்கன்னா நார்த் வெஸ்ட் ஒரு கார்னர் வீடு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதோட லேண்ட் ஏரியா பார்த்திங்கன்னா 800 ஸ்கொயர் ஃபீட், கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா வந்து 750 ஸ்கொயர் ஃபீட். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா புக் ஆகிடுச்சு. ஸோ இதே மாதிரி same corner plot house, east facing house வந்து நம்மக்கிட்ட ரெடி டு மூவ்லேயும் இருக்குது. அது வந்து அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீட்டோட இன்டீரியர் எப்படி அமைஞ்சிருக்குன்றதை நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். வீட்டோட போர்ட்டிகோ தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த போர்ட்டிகோ சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 15.75க்கு 8.75. வீட்டுக்கு ஸ்டேர் கேஸு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமன் டாய்லெட் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஹால் உள்ளே என்ட்ரானோடனே பார்த்திங்கன்னா மேலே ஃபுல்லாகவே வந்து ஃபால் சீலிங் டிசைன் வந்து கொடுத்துருக்கோம். இந்த ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 16.5க்கு 10.5. ஸோ சீலிங்கில் ஃபுல்லாகவே வந்து ஃபால் சீலிங் டிசைன் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து கிச்சன். இந்த கிச்சனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 7க்கு 6.75. கிச்சன்லேயே பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு கபோர்டும் ப்ளஸ் காங்கிரீட் ஸ்லாப் வந்து கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம், அதாவது மாஸ்டர் பெட்ரூம் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 10.75க்கு 9. இதில் வந்து உள்ளே அட்டாச் பாத்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த அட்டாச் பாத்ரூமோட சைஸ் வந்து 7க்கு 4 வெஸ்டர்ன் டைப்பில் தான் வந்து கொடுத்துருக்கோம். காமன் டாய்லெட் வந்து வீட்டோட ஸ்டெப்ஸு கீழே அவுட் சைடில் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போ அடுத்து பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 9. ஸோ இந்த பெட்ரூம்க்கு அட்டாச் டாய்லெட் வந்து கொடுக்கல. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கபோர்டு, காங்கிரீட் ஸ்லாப் எல்லாமே வந்து கொடுத்துருக்கோம். டோர் எல்லாமே பார்த்திங்கன்னா வுட்டில் தான் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ நெக்ஸ்ட் இதே மாதிரி கார்னர் பிளாட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.